சிவாய நம, சிவாய நம. D K S Villupuram railway station just arrived by Vaigai Express from Tambaram, going to Tirukoilur Sri Veeratteswarar Tirukoil Sri Meipporul Nayanar Guru Puja on twelve twelve twenty twenty five. So மாலையிலிருந்து இரவு பதினோரு மணி வரை குரு பூஜையானது மாலை வேளையில் நடக்கும். சில இடத்துலலாம் வந்து மதியானத்துலேயே முடிஞ்சிடும். ஆனால் இங்கே பொறுத்த வீரட்டேஸ்வரர் கோயிலில் பொறுத்த வரைக்கும் மாலையில் மாலையில் ஆரம்பித்து இரவு பதினோரு மணி வரைக்கும் மகா ஆரத்தி எல்லாம் செஞ்சு சிவனடியார்கள்லாம் வந்து அங்கேயே ஆல்ட் ஆகிடுவோம். காலங்காத்தால் தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை டிகேஎஸ்க்கு இன்றைக்கி திருக்கோயிலூருக்கு செல்லும் பாக்கியத்தை லெவன் தேர்ட்டிக்கு தான் கொடுத்தாரு. ஏன்னா நேற்றைய தினம் சோளிங்கர் மலையேற்றம், அதனால் சிவபெருமான் நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து அது வரைக்கும் உத்தரவு கொடுக்கல. படு படு படுன்னு படுக்க வச்சார். நல்ல ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு தூக்கம் தூங்கினேன் நேற்று. விழுப்புரம்.
நாட்களில் கம்பி கட்டும் வேலையினை.
ஸோ விழுப்புரம் ஸ்டேஷன். விழுப்புரம் வந்து எங்களை வாழ வைத்த ஊர், எங்கள் தந்தையார் படித்த ஊர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான எங்களை வாழ வைத்த இடம் வளவனூர், விழுப்புரம், கடலூர், இவங்கெல்லாம் உறவுகள் அதிகம். ஸோ இங்கே ஒரு செல்வ விநாயகர் இருப்பார். எங்களுக்கு குலதெய்வம்னு கூட சொல்லலாம். குலதெய்வத்துக்கு குலதெய்வம். ஸோ இங்கே அவரை வணங்கிட்டு தான் போவோம். ஸோ எங்கள் தாத்தா பாட்டன், எங்கள் தாத்தாவுக்கு அப்பா, எங்கள் பெரியப்பா எல்லாரும் வழங்க வழிபட்ட விநாயகர் பெருமான். அப்படியே பின்னாடி பாருங்கள். நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஏன்னா திருக்கோயிலூருக்கு வந்து ஆறு மணிக்குள்ளே போனோம். அதனால் பகவானை உள்ளே போய் பார்த்துட்டு ஸோ விநாயகர் பெருமானுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அடியேன். எல்லோரும் வழிபட்ட ஸ்தலம், எல்லோரும் வழிபட்ட திருக்கோயில். ஸோ அப்படி ஒரு பாக்கியத்தை விழுப்புரத்தில் எங்கள் எங்களுடைய வம்சத்தையே, எங்கள் தந்தையினுடைய வம்சத்தை வாழ வைத்த இடம். சிவாய நம, சிவாய நம. அவ்வளோ ஒரு சிறப்பான செல்வ விநாயகர். நமச்சிவாய் நமச்சிவாய். விழுப்புரம் விழுப்புரம் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான்.